இன்னும் ஒரு ஆண்டு ஆச்சியம் சொன்னால் நூறு ஆண்டுகள் இன்னும் வந்து அந்த ஆனந்தேவிகிட்டன் அவ்வளோ வந்து ஒரு மக்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ மக்கள் மத்தியில் வந்து அவ்வளோ வந்து ஒரு ஃபேமஸாக இருக்குது எல்லாரோட அன்பும் ஆதரவும் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து வாசன் சார் நின்று பாலசுப்ரமணியம் சார்லேருந்து இப்போது சீனிவாசன் சார் அவருக்கு வந்து எவ்வளோ வந்து நான் வந்து சீனிவாசத்தை வந்து பாராட்டினாலும் அது வந்து மிக கம்மியாக கம்மி தான் ஆகும் ஏன்னா அவர் வந்து நிறைய அடிக்கடி நாம் வந்து சந்திப்போம் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவோம் சில வந்து என்னுடைய அவருடைய சொல்கிறது எனக்கு ஒத்து போகாது நான் சொல்கிறது அவர் ஒத்து போகாது இருந்தாலும் சிரிச்சுட்டு விடைபடுறோம் அதுக்கப்புறம் சில ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுறாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் போக மாட்டேன் அப்போ கூட நம்ம வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசலும் வராது அப்புறம் அவங்க வந்து ஜூனியர் வைக்கணும் நான் அந்த வீட்டில் வந்து எல்லாருக்கும் வந்து கிடி கிடினு கிடிப்பாங்க அதில் ரொம்ப கிழித்து போட்டதும் நம்மளுக்கு தான் இருந்தாலும் வந்து நம்மளுடைய வந்து ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசலும் இல்லை அவர் வந்து ஃபாரின்ல வந்து படிச்சுட்டு வந்தவர் நிறைய நிறைய விஷயங்களில் எல்லாத்துறையுமே அவர் அறிவு இருக்குது அவர் நினைச்சிருந்தா அவருடைய வந்து திறமைக்கு அவருடைய அறிவு இருக்குது அவருக்கு இருக்கிற பணத்துக்கு வந்து வேறு தொழில் பண்ணி கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கலாம் இல்லைன்னா வகையில் அது வந்ததுக்கு போகாமல் இதே துறையில் வந்த தாத்தா சம்பாதிச்சு வந்த சொத்த ஆனந்த வீடனை கொண்டு வந்து எத்தனை எழுத்தாளர்கள் உருவாக்கியிருக்காங்க எத்தனை வாசகர்களை வந்து அதை வாசிக்கிற வந்து ஒரு ஹாபியை வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்காங்க ஸோ அது வந்து மிக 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 போராட்டத்துக்குது இது வந்து வேள்பாரி ஒரு லட்சம் அதிகளை போயிருக்கணும் சொன்னால் அது மெயின் காரணம் ஆனந்த விகடம் இப்போ வந்து ஒரு பொருள் வந்து அவ தயாரிக்கணும்னு சொன்னால் அது ஆயிரம் ரூபாய் சொன்னால் அது விற்கிறதுக்கு மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும் அவ்வளோ விளம்பரங்கள் பண்ணணும் ஆனால் அந்த ஆனந்த விகடில் தொடர கதையாக வந்தால் போதும் எந்த விளம்பரமும் வேண்டாம் அப்படி போய் அது வந்து வந்து சேரும் ஸோ சீனாசன உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம் தொடரணும் நம்ம இந்த ஸ்னேகம் அண்டு இந்த விழா நாயகன் சுயை பற்றி நான் வந்து அப்புறம் சொல்கிறேன் ஸோ நீங்கள் மிக அருமையாக வந்து பேசி அமைந்திருக்கும் கோபிநாத் அவர் எப்போவுமே வந்து அவர் பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த நீயா நான் அவர் நடத்தல வந்த அந்த நிகழ்வு நிகழ்ச்சி அது எப்படி அந்த ஆடிஷன் பண்ணுறாங்க எப்படி அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறாங்க அந்த பாட்டும் நானே பாவம் நானே மாதிரி எல்லா ஆண்டிலையும் யூரே இருப்பார் யூரே வக்கீல் யூரே ஜட்ஜி அருமை அருமை இதுக்கப்புறம் வந்து உதயச்சந்திரன் அவர்கள் வைஎஸ் அவர்கள் வந்து ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கார் அவர் பெரிய பெரிய மிக பெரிய பேராசிரியராக இருந்தால் இப்படி இருந்திருக்கோன்னு சொல்லி அவரை நினச்சி பார்த்துட்டு இருந்தேன் என்ன ஒரு அற்புதமான ஒரு விளக்கோ அற்புதமான பேச்சு சிறுதி பேதம் ஆமாம் சிறுதி பேதம் இருந்து ஆரம்பிச்சு தப்பு தாளங்கள் நிறைய தப்பு தாளங்கள் சரி எல்லாம் வந்து ரொம்ப அருமையான பேச்சு அந்த ரொம்ப ஒரு அது வந்து நமக்கு வந்து அந்த வந்து அந்த ஐருந்து வந்து இரும்பு வந்து இங்கே தான் அந்த இஷ்டிங் இது பண்ணுறதுங்கிறது ரொம்ப அருமையான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தது இது வரைக்கும் அவ்வளவு தெரியாது அது வந்து ரெண்டு ஸ்டின் போட்டு ஆப்ரேஷன் ஆகி இருந்து கூட அவர் இங்கே வந்திருக்காரு சொன்னால் அந்த பாரி வந்து அவர் வந்து இழுத்து இங்கே உட்கார வச்சிருக்காங்க அப்புறம் ஷங்கர் சார் ஸோ நம்ம வந்து செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதர் சார் பால பாலச்சந்திர சார் இதில் விட்டால் ஒரு முக்கியமான ஒரு சினிமா வந்து அப்படியே ஒரு மாற்றி வந்து இது பண்ணதுன்னு சொன்னால் ஒன்று பாரதி ராஜா இன்னொன்று மணிரத்னம் இன்னொன்று வந்து ரொம்ப சங்கர் பிரம்மாண்டம் மட்டும் இருக்காது அதில் வந்து ஒரு நல்ல சமூக நீதி செய்வது இருக்கும் ஒரு நல்ல ஒரு வந்து தத்துவம் இருக்கும் சமூகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு அட்வைஸ் மாதிரி ஒரு திசிங்க இருக்கும் அவர் கூட அந்த மூணு படம் பண்ணதும் மூணு வந்து இருக்க பெரிய வெற்றி படம் இப்போ வந்து அவர் சொல்லியிருக்க முதல்ல நான் தெரியும் அது வேள்பாரி வந்து அவர் தான் டெரெக்ஷனை போகிறாரு அந்த ரைட்ஸை வாங்கி வச்சிருக்காருன்னு சொல்லிவிட்டு அது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்ருக்கேன் ஸோ இங்கே வந்திருக்கும் ரசிகர்களே ஆனந்த ஆனந்தோட்டம் ரசிகர்கள் சு வெங்கடேஷன் ரசிகர்களே அனைவருக்கும் என்னுடைய அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள் ஸோ யூஸ்வலாக வந்து இந்த மேரேஜ் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ப்ரெஷர் வரும் மேரேஜுக்கு வந்து நீங்கள் வரணும் மாப்பிள்ளையை வந்து சின்ன வயசுலேருந்து உங்கள் ஃபேன் தான் நீங்கள் தயவு செஞ்சு வரணும் நீங்கள் வந்தால் தான் ரொம்ப இதுன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா சார் எனக்கு ராஜஸ்தான்ல ஷூட்டிங் இருக்கும் இல்லை நான் வைசாக்கில் ஷூட்டிங் இருக்கும் நான் எப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு போனால் போதும் இங்கே வைசாக்லேருந்து அங்கேருந்து வந்து வந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் இது வந்து சரியாக எங்கெங்கே மேரேஜ் இல்லை எங்கள் மகாபலிபுரம் இருக்குல்ல அது ஒரு கிலோமீட்டர் இந்த பக்கம்தான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான் இந்த மாதிரி அது வந்து அன்பு தான் அன்பில் சொல்லுவாங்க இப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி ஒரு ஃபோன் வந்து சுமே கட்டேஷன் ஒரு ஃபோன் பண்ணி அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நான் சந்திச்சுருந்தேன் சந்திச்சுருக்கேன் ஃபோன் பண்ணி சொன்னாங்க சார் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க வேட்பாரியை வந்து ஒரு லட்சம் பிரதி வந்து விற்றுருக்கு அதுக்கு ஒரு விழா நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு லட்சமாக எனக்கு நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அப்போ பொன்னியின் செல்வன் சார் பொன்னியின் செல்வன் கூட ஒரு லட்சம் போகல சார் இது சூப்பர் சார் சூப்பர் எக்ஸலெண்ட் அங்கே வந்து வச்சுக்கிறோம் சொல்லும்போது சொன்னாங்க சார் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஷூட்டிங் பிஸியாக இருக்கீங்க நிறைய பேர் கேட்குறாங்க ஃபிஷனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது இதுக்கு இதுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் மொத்தமாக கேட்பாங்க அதுவும் எனக்கு நல்லா தெரியும் நான் உங்களை வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் நான் கொடுக்க மாட்டேன் பட் நீங்க வந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் வரலன்னா கூட நான் தெரியல அந்த மாதிரி இருந்தது அவருடைய அப்ரோச் சரி சார் நான் வந்து வரேன் பட் நான் வந்து புக்கு படிக்கலையா சார் ஃபுல்லாக ட்வெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நான் படிச்சிருக்கேன் அது ஏன் படிக்கலையாங்கிறது நான் அப்புறம் சொல்கிறேன் செல்லும் இல்லை சார் நான் வந்து யாராவது அனுப்புகிறேன் நீங்கள் கதையை கேளுங்க எது சொன்னாங்க சோ சினிமா பார்த்து கதை சொல்கிற மாதிரி சினிமா பார்த்தா எப்படி இருக்கும் சினிமா பார்த்தவங்க கதை சொன்னா எப்படி இருக்கும் இல்லை சார் நான் அப்புறோ இது பண்ணுறேன் பட் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து தலைமை கிழமை அப்படியெல்லாம் நீங்கள் வந்து போட்டுடாதீங்க நீங்கள் பார்த்துக்குங்க நான் அங்கே வந்து வந்திருக்கவங்கெல்லாம் இங்கே வந்து பார்த்தேன் நல்லா தெரியுது எல்லாம் வந்து வாசகர்கள் எல்லாம் வந்து இலக்கியவாதிகள் பெரிய வந்து லர்னட் பீப்பிள் ஸோ இங்கே வந்து நான் வந்து நான் பேசிகிட்ருக்கேன் ஸோ இன்னொரு சொல்கிறாங்க முதல்ல படி சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் மறுபடியும் ஒரு சொல்றேன் நான் அதாவது அறிவு சொல்லும் என்ன பேசணும் அது அண்ட் உன்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும் ஒன்று அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும்னு உன் அனுபவம் சொல்லணும் எது பேசணும் எது பேசக்கூடாது இப்போ இங்கே பார்த்தா இதே வந்து பல மாதங்கள் முன்னாலே வந்து இதே கலைவாந்தரங்கும் இங்கேயே வந்துட்டு ஐயவா வேலு அவர்கள் வந்து கலைஞரை பற்றி ஒரு புக்கெடுதலை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க மாண்பு மதுரை அமைச்சர் கூட அவங்க இருந்தாங்க ஸோ அங்கே வந்து எல்லாம் வந்து எல்லாமே ஐஎஸ்ஸு ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்து வந்திருந்தாங்க நான் வந்து அப்படியே பேசும்போது எல்லாமே நண்பர்கள் தானே பேசும்போது இந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அது வந்து ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து அது ஸ்கூலில் விட்டு கிளாஸ் விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னது இது பண்ணியிருந்தேன் நான் அப்படி இருந்தால் கூட ஓல்டு சொன்ன அந்த எக்ஸ்பீரியன்ஸு ஓல்டு அவங்க எல்லாம் தூண்கள் அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ திங் இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பாட்டியும் வந்து அவ்வளோ திஸ்டிங் தேராது அது தூண்கள் மட்டும் இல்லை சிகரம் கூட அந்த மாதிரி சொல்லணும் சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு இதில் வந்து அதை மறந்துட்டேன் என்னடா இது ஸோ இப்போ வரும்போதே மனசில் மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லாம் பாரு இந்த மாதிரி எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாத ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் இங்கே பார்த்துக்கோம் எல்லாரும் ரசிகர்கள் நினச்சிடாது பார்த்தா தெரியுது சில பேர் வந்து அப்படியே மனசுலேயே ஓடுது இல்லை ஓகே சங்கர் சார் இந்த படம் எடுக்கிறாங்க அவரை கூப்பிட்ருக்காங்க உதயச்சந்திரன் சார் வந்து ஒரு பெரிய வந்து அந்த எழுத்தாளர் அந்த புக்கு வந்து நம்ம மாபெரும் சபை புக்கம் அப்படி எழுத்துருக்காங்க கோபிநாத் பற்றி ஒரு திறவையை பேச்சு பற்றி கேட்கவே வேண்டாம் அண்ட் ரோகிணி சாரி ரோகிணி பற்றி நான் பேசுறது ரொம்ப அறிவாளிமா ரோகிணி அண்ட் சமூகத்துக்கு மேலே அக்கரு உள்ளவங்க அவங்க பேசியிருக்காங்க சரி ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணுன்னா சிவகுமார் இருக்காருப்பா அருமையாக என்ன பேசுகிறாரு எவ்வளோ படிச்சிருக்காரு என்ன பண்ணுறாரு மகாபாரதத்தை வந்து அப்படியே சிக்ஸ் ஹவர்ஸ் ஹேட் டு ஹிம் இந்த ஏஜில் வந்து கண்டினியூஸ் அந்த குரல் பத்து எதை பத்து அவரே கூப்பிட்டுருக்கலாம அது வேண்டாம் சரி கமல்ஹாசன் எவ்வளோ அறிவாளி எவ்வளோ படிச்சிருக்கார் அவரே கூப்பிட்டுருக்கலாம அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் எழுபத்தஞ்சி வயசுலையும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர இந்த ஆள் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி யாராக நினைப்பாங்க ஸோ ஆ அப்படின்னு சொல்லிட்டு சும்போது நண்பர்களே வந்து இந்த உலகமே வந்து எழுத்து புத்தகங்கள் அதனாலேயே வந்து இயங்குது கதை கதை இல்லாமல் கதை சொல்லாத கதை இல்லாத கதை கேட்காத உலகத்தில் எந்த நாடும் இல்லை எந்த ஊரும் இல்லை அது நம்ம நாட்டில் ஒரு தெருவுக்கும் ஒரு கதை இருக்கும் இங்கே இத்தனை பேர் இருக்கவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையாக இருக்கும் வாட் இஸ் ஹிஸ்டரி இஸ் ஸ்டோரி இஸ் ஹிஸ்டரி ஸோ அந்த புத்தகங்கள் வந்து படிக்கிறவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அருமை அருமையான ஒரு ஹாபி அது அந்த புத்தகம் வாசிக்கிற அந்த வந்து அந்த ஹாபி அந்த பழக்க அந்த புத்தக பக்கத்துலேயே இருக்கும் அப்போ நீ எடுத்து சும்மா திறந்து பாரு உனக்கு பல விஷயங்கள் சொல்லுவேன் பல பேர் அறிமுகப்படுத்துகிற உன்னை சிந்திக்க வைக்கிற சிரிக்க வைக்கிற பொழுதுபோக்குற அப்படிங்கிற அது ஸோ அந்த புத்தகம் வந்து எனக்கு வந்து ராமகிருஷ்ணாஷ்டிரத்தில் படிக்கும்போது அங்கே வந்து சண்டே சண்டே வந்துட்டு ஒன் படித்து தான் ஆகணும் படித்தது என்னன்னு சொல்லணும் அப்போ வந்து அந்த பழக்கம் அதுக்கப்புறம் அம்புலி மாமாலேருந்து சரி துப்பரியும் கதைகளில் இருந்து பெரிய பெரிய நாவலிஸ்ட் அந்த கழகத்தில் பெரிய பெரிய நாவலிஸ்ட் இருக்காங்க அதில் வந்து மிக சிறந்த நாவலிஸ்ட் வந்து மூணு நாலு பேர் தமிழியன்ஸ் மாஸ்டர் வெங்கடேஷ் ஐயங்கார் கே வி ஐயர் ஜிபி ராஜரத்னம் கைலாசம் எல்லாம் மிகப்பெரிய எழுத்தாளர் இருக்கார் அங்கெல்லாம் ஸோ அதில் வந்துட்டு வந்து எஸ் எல் பைரப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு அருமையான ஒரு அது வந்து ஒரு பருவான்னு சொல்லி ஒரு நாவல் எழுதியிருக்காரு முப்பத்தாறு லாங்குவேஜில் வந்து அது ட்ரான்ஸ்லேட்டாக இருக்குது ஜப்பான் சைனீஸ்லேருந்து அதாவது மகாபாரத் வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்திருந்தால் எப்படி இருந்துருக்கும் சரித்திரம் மாதிரி புராணம் மாதிரி இல்லை அது எல்லாத்துலையும் இருக்குது அருமையான புஸ்தகம் ஸோ இன்னும் நிறைய இருக்குது அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு கே வி சாதியை தமிழ் படிக்கணும்னு சொன்னால் தமிழ் கற்றுக்கணும் அப்பா சொல்லிட்டு அதுக்காக வந்து ஜாவர் சீதாராமன் எழுதுனா உடல் பொருள் ஆனந்தி ஸோ ஒரு மர்மமான புக்கு அதுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் கே ஜானியராமன் பாரதசாரதி சிவசங்கரி இந்து மதிலேருந்து ராஜேஷ்குமார்லேருந்து அண்ட் நம்ம ஜெயகாந்தன்லேருந்து பல புத்தகங்கள் ஜெயகாந்தன் பற்றி ரொம்ப பிடிச்ச ஒரு வந்து நாவலிஸ்ட்டு ஏன்னா அவருடைய நடை அவருடைய கேரக்டர்ஸ் அவர் எடுத்துக்கிற அந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு குப்பத்தை பற்றி ஒரு கதை எழுதலாம் நான் சொன்னேன் அந்த குப்பத்தை ஒரு வளர்ந்துக்கிற விதம் அந்த கேரக்டர் பேசுகிற விதம்லாம் பார்த்தா இவர் வந்து குப்பத்துலையே பிறந்து வளர்ந்திருப்பாரோ அப்படின்னு தோணும் ஒரு பிராமண பற்றி ஒரு கதை விஷயம் எழுத்துனா சொன்னால் இவர் அக்ரகத்தில் வந்து பொறுத்திருப்பாரோ அப்படின்னு தோணும் யாருக்காக அழுதான் ஒரு புத்தகம் படமாகவும் வந்தது அந்த புத்தகம் நான் படித்தேன் அந்த கேரக்டர் ஹீரோ யாருக்காக அழுதுதான் அது தெரியாது பட் அவனுக்காக படம் புக்கு புக்கு படித்த தான் ஒரு மூணு நிமிஷம் அவனுக்காக அழுது அந்த மாதிரி ஒரு புத்தகம் அதுக்கப்புறம் வந்து வந்தார்கள் வென்றார்கள் மதன் அது படிக்கும்போது கண்ணில் தண்ணீரில் ரத்தம் வரும் நம்ம வந்து வரலாறு எப்படியெல்லாம் வந்தால் அதே நாட்டுக்காரங்க வந்து நம்மளை இம்சைப்படுத்தணும் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தணும் என்ன ரீசன் ஓன்லி திங் இஸ் நோ யூனிட்டி தான் அதுக்கப்புறம் கணதாசன் அவர்களுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் அது சரித்திர பதிவு ப படங்களில் புத்தகங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதில் வந்து சாண்டிலியன் கடல் புறா யவன ராணி இந்த கடல்புறா சாண்டில் மாதிரி ஒரு ஹீரோயிசம் வந்து வீரரசம் யார் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது அந்த த சேம் டைம் சிங்காரரசம் கூட இந்த சிங்காரசம் உலகராக இருந்தால் கூட உள்ளே அவ்வளோ அர்த்தம் இருக்கும் அவ்வளோ காவியமாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சொல்லுவாங்க சாண்டில் அதுக்கப்புறம் என்னுடைய ஆசா குரு கல்கி பொன்னியின் செல்வன் இது வந்து அது எனக்கு தெரியும் எனக்கு ஒரு நண்பன் வந்து சொன்னாங்க ரஜினி உங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் செல்வெல்லாம் தெரியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே வேலுபாரி அப்படின்னு சொல்லி சு வெங்கடேஷன் இருக்காங்க ஆனந்த் வெங்கடம் அதை நீங்கள் படிச்சீங்களா இல்லை படிக்கல அதை நீங்கள் படிங்கன்னு சொன்னாங்க சரி அதை படிச்ச அப்படியே வந்து திருப்பி பார்த்து புக்கு பார்த்தா ஆஃப் மணியம் சங்க சார் என்ன ஓவியங்க ஒன்னொன்று பார்த்தா அவ்வளோ ஒரு அந்த மாதிரி எவ்வளோ புகழ்ந்தாலும் கம்மி தான் அதுக்கப்புறம் அப்படியே அதை வந்து அதை படிச்சுட்டு வரும்போது அந்த கபிலன் கம்ப்ளீட்லி கபிலன் வந்து மகா பண்டித்தர் வந்து தன்னை தான் அறிந்த ஒரு மனிதர் கம்ப்ளீட்லி ஒரு பெரிய பண்டித்தர் அவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த இவனுடைய பாரியோட எல்லாம் சொன்னாங்க அப்படி தான் அதான் வந்து அது பார்க்கணும்னு சொல்லி அது போகிற வழியை வந்து அது உடனே அந்த நீலன் வந்து அவர் கூட்டிகிட்டு போகும்போது அது ஒழுங்குக்கிறாங்க பாருங்கள் எப்போவுமே வந்து கதாசிரியர் எங்கே வந்து நிற்கிறா அப்படின்னா அவன் எடுத்த களம் நம்ம நம்ம சினிமா நகங்களில் சொல்கிறாங்கன்னா பேக் ட்ராப் எடுத்த களம் வந்து நீ எப்படி விவரிக்கிற எப்படி வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பண்ணால் வாசகரை வந்து உங்களுடைய பிரபஞ்சத்தில் அது வந்து உட்கார வச்சுட்டிங்கன்னு சொன்னால் நல்ல கேரக்டர்ஸுக்கு ஒரு சொன்னால் அவங்களே கொண்டு போயிடுவாங்க அது வந்து அந்த கபிலர் வந்து அந்த நீலன்கிட்ட வந்து அந்த வேலைப்பாரி வேட்பாடி பற்றி வந்து பேசுறது நான் முதல்ல முதல்ல அந்த பற்றி சொன்னால் வந்து ஆக்சுவலி இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த வேளப்பாடு தானே அப்படின்னு நினச்சி இல்லைப்பா இது வீரதிய சொல்லும் போது எனக்கு இருந்தது சாரி படிக்க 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 அவங்க வந்து அந்த யூஸ் பண்ணுற வார்த்தைகள் ஈவர் அந்த வள்ளி முருகன் அந்த மரம் ஜஸ்ட் அப்படியே இருக்குது நெக்ஸ்ட்டே பார்த்தா டச் பண்ணி எக்ஸ்ட்டே பார்த்தா அந்த பூ என்ன ஒரு இமேஜினேஷன் இமஜினேஷன் சொல்கிற மாதிரி அப்படியே நம்ம வந்து ஒரு சொல்லிவிட்டு திங் அது போகலாம் அதே மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷன் அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட் மலையாள அந்த மக்கள் மகளோட வந்து அந்த இயற்கையோடு அவங்க சேர்ந்து அவங்க எப்படி வாழ்கிறாங்க அதெல்லாம் வந்து ஒண்ணிக்கும் போது அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த மாதிரி ஒரு இடத்துல ஆஃப்டர் ஆஃப்டர் நம்ம கல்கிக்கு அப்புறம் அப்படின்னு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வேள்பாரியை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாரு இல்லை கபில்தார் சரி நம்ம வந்து வர வரைக்கும் அது எவ்வளோ வேணாமல் பார்த்துருக்கோம் அது வந்து வீட்டுக்கு வந்து யாராவது வந்து நம்ம முக்கியமான ஆளுங்க வந்தால் வீட்டுக்கு வாசலில் வந்து வரவிக்கிறோம் இல்லைனா முதல்ல வந்து நம்ம ஆளுங்க வந்து ராஜா சொன்னால் அங்கேயே வந்து வர வரப்பாங்க இல்லைன்னு சொன்னால் நம்ம அவைய வந்து பாண்டியராஜன் எப்படி வர வச்சா ஃபுல்லாக சகல வந்து மேலே தாளங்களோடு வந்து கொண்டு போகிறோம் பட் ராஜா வந்து அவனுடைய தோல் மேலே உட்கார வச்சு அப்படியே பாய்ந்து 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 போகிற அந்த இது அருமை அருமை அதுக்கப்புறம் அந்த அந்த கூத்து அதில் சொல்கிறது அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வந்து அந்த வான் கோழியாக அந்த கோழி ஆமாம் அது பிடிக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க அது பண்ணி அந்த பாடியோட உட்காந்து மதுவரை சாப்பிட்றது அப்படிங்கிறத பார்த்து என்றைக்கே வாயில தண்ணி ஊறிட்டு இந்த புத்தகம் நான் அப்படி படிக்கணும் அப்புறம் படிக்கணும் சொல்லி எடுத்து வச்சேன் அதுக்கு காரணம் என்னன்னா நைன்டி சிக்ஸில் வந்து நரசிம்மராவ் ஜி அவங்க பிரைம் மினிஸ்டர் ஒரு இதுக்காக அவர் வந்து மீட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது ரன்மன் வாட்டி அப்போது வந்து நம்ம தான் பண்ணணுமா வேண்டாமான்னு சொல்லி அவர் வந்து சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க நான் வந்து எஜிடேட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ ஒரு சொன்னார் பார்ப்பா எனக்கு வந்து வந்து இந்த எல்லா பாலிடிக்ஸே வருச்சு ஸோ இந்திராஜி முடிஞ்ச உடனே நான் வந்து கம்ப்ளீட்லி வந்து கண்டாலா மகாராஷ்டிரா மாமில கண்டாலம் வந்து ஒரு மூணு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன் ஒரு பத்து மாடுங்க இருக்குது ஒரு சமையல்காரர் ஒரு தோட்டக்காரர் ஒரு டிரைவர் அவ்வளோ தான் வச்சுட்டு சரியாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஒரு தௌசண்ட் புக்ஸுங்க அவர் வந்து ஒரு அவர் ஏழு எட்டு லாங்குவேஜ் தெரியும் அவருக்கு இங்கிலீஷு தெலுங்கு மராட்டி ஹிந்தி அவ்வளோ புத்தகங்களை வாங்கி வச்சுருக்க அங்கே போயிட்டு ஃபுல்லாக படிச்சுட்டு அந்த இதுலேயும் இருக்கணும்னு ஆசை தான் எனக்கு ஆனால் வந்து இந்த மாதிரி அரசியலில் வந்து ராஜீவ்காந்தி இதான் ஐயன் நான் வந்து இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க ஏன்னா அதெல்லாம் விட்டாடிச்சு இந்த புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க அதுக்கு மைண்டு பிடிச்சது ஸோ நைன்டி சிக்ஸ்லேருந்து இருந்து ஒரு நல்ல புக்கை கிடச்சால் எடுத்த பிறகு அது மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து அதெல்லாம் படிக்கணும்னு ஆசை அதுதான் வந்து அந்த புக்கு நான் படிக்கல அதுக்காக அதை எடுத்து வச்சுருக்கேன் ஸோ கல்கியாவது நம்ம பார்க்க முடியல ஸோ நம்ம வந்து நம்ம இந்த நம்ம இந்த காலத்து கல்கியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நண்பரே சொல்லி நான் நம்ம முகேஷன் சார் வந்து சந்தித்தேன் அவர் மீட் பண்ணும் போதே அந்த ஒரு சிரிப்பு கள்ளம் கவலை இல்லாத ஒரு சிரிப்பு வந்து கம்ப்ளீட்ல அது எதையோ எவ்வளவு நீட்டா இருக்கு எவ்வளவு கிளீனா இருக்குது அப்படிங்குற சிரிப்புல தெரியுது அகத்தின் அழகு முகத்தின் தெரியும் சொல்லுவாங்க இல்லையா அப்படி அந்த கண்ணு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி நட்சத்திரம் மாதிரி மின்னது கண்ணம் அதாவது வந்து கம்ப்ளீட்ல இன்னும் நெச இருக்கு அது ஓ அப்படிங்கிற வந்து அந்த எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க அந்த வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த கண்ணுலயே தெரியுது அப்படி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீ இஸ் தேர் பாஷ்வார்போர்ட் கிடையாது ஃப்ளாஷ்பேக் கிடையாது முன்னாலே கிடையாது பின்னாலே கிடையாது ஹீ இஸ் தேர் வெரி மச் ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே கேட்குறாரு அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அருமையான மனிதர் அவ்வளோ வந்து இவராக எழுதியிருக்காரு அப்படின்னு தோணும் அப்போ நான் கேட்டேன் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கு ஸோ அதெல்லாம் வந்து அவர் சொன்னால் டைம் இதாகும் அவரை சொல்லியிருப்பாங்க தெரியல அண்ட் அடுத்தது என்னான்னு கேட்டேன் நான் ஊமத்தேவன் பாண்டியனோட தம்பி ஊமத்தேவனா அவன் அவ்வளோ ஐயோ மிகப்பெரிய இது அது அளவில் இருக்கேன் ரொம்ப டைம் வேணும்னு சொன்னாங்க அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் டேஸ்ட்லே ஸோ அவ்வளோ பேசின பிறகு அது மட்டும் இல்லை இலக்கியவாதி இது இல்லை ஒரு கூட நல்ல அரசியல்வாதி கூட நீங்கள் கம்யூனிஸ்ட் பார்ட்டி உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து ஒரு கொள்கை சித்தாந்தம் ஒரு பைலாஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அந்த மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க எல்லாம் வந்திருக்காங்க டி கே ரமலாசர் அருமையான நண்பர் சார் வந்து நிறைய பேர் வந்து அருமையாகப்படுத்தினாங்க அதில் வந்து ரொம்ப முக்கியமானவர் வந்தது அவர்கள் ஏ ஹைலி ரெஸ்பெக்டட் ஃபார்மர் பார்லிமெண்டரியன் ஸோ ஒரு வாட்டி வந்து டெல்லி போகும்போது அவர் கூட பக்கம் நான் போயிட்டு இருந்தேன் எத்தனை பார்லிமெண்டரியன் வந்து அவர்கிட்ட பெரிய ஆளுங்க வந்து அவர்கிட்ட உட்காந்து அவருக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கௌரவமாக இருந்தது ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு தோழர்கள் அந்த எல்லாம் வந்துட்டு அவரை வந்து முதல்ல நிற்க வச்சாங்க பாருங்கள் அதுக்கு அவங்களுக்கு முதல்ல தான் பாராட்டுறேன் கம்யூனிஸ்ட் லீடர்களுக்கு வந்து தான் பாராட்டுறேன் ஹேட்ஸ் ஆஃப் ஸோ அங்கே வந்து அவர் ஜெயிச்சிருக்காரு சொன்னாங்க கம்ப்ளீட்டாக அவர் அவருடைய வெற்றி எஸ் டைம் பாரி பற்றி சொன்னீங்கல்ல வாரி வாரி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாரிக்கு எவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்கீங்க அதான் உங்களுக்கு எம்பியாக வாரி கொடுத்தா எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிக்ஸ்டி டூவில் அண்ணா நிற்கிறாங்க கலெக்ஷனில் கலைஞர் நிற்கிறாங்க அண்ணா எவ்வளோ பெரிய ஆளுமை எவ்வளோ பெரிய மனிதர் எவ்வளோ கட்சிக்கு பெரும் பெருந்தும் தலைவர் என்ன பேச்சாளர் அவர் பேசுற பிறகு கலைஞர் ஆகட்டும் பிரதிவிரன் ஆகட்டும் சம்பத் ஆகட்டும் நடராஜன் ஆகட்டும் யார் பேசினா கூட சம்பத் ஆகட்டும் யார் பேசினா கூட வந்து இதாகாது ஒரு ஒருத்தர் அந்த மாதிரி பேச்சு அதுக்கப்புறம் அண்ணா பேசுவார் இவங்க பேசுனதுலாம் ஒன்றுமே இல்லை அப்படி ஆயிடுமா அவர் வந்து தோத்து போயிட்டாரு கலைங்க ஜெயிச்சார் ஏன் பராசக்தி மனோகரா மந்திரி குமாரி தமிழ் மக்கள் கலை வந்து எந்த வகையில் இருந்தாலும் அதை ரசிக்கிறதுல வந்து மன்னர்கள் அந்த கலை எங்கே இருந்தால் ஜாதி மதம் பேதோ மொழி எல்லாம் இல்லாமல் என்ன தலைமையிலே தூக்கி கொண்டாடுவான் ஹேட்ஸ் ஆஃப் உங்கள் காலங்களை தான் உணங்குறேன் Investor, तड़ोलटोंगा पानी, अरसिलियन सरी, इल्लकेतुलियन सरी, आनंद वेगड़न, Hats off, God bless, Thank you very much. Taste daily, taste the daily. All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.